தமிழர்கள் விரும்புகின்றது போல வடக்கு கிழக்கு இணைப்பை செய்ய முடியுமா? நிச்சயமாக முடியாது. உலக நாட்டிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற தற்கால அரசியல் அது அரசியல் அல்ல, அரசியல் சாக்கடை. நடைமுறைக்கு ஒவ்வாத, நடத்த முடியாத பல விடயங்களை இவர் முன்வைக்க முடியாது. முன்வைக்காமல் விட்டால் தமிழர்கள் துரோகிகள் என்பார்கள், முன்வைத்தாராக இருந்தால் சிங்களவர்கள் இவரை துரோகி என்பார்கள். இப்படியான சூழ்நிலை இலங்கை போய்கொண்டிருக்கிறது, ஆட்சி போய்கொண்டிருக்கிறது. சிறிதரனாக இருக்கட்டும், கஜேந்திரகுமார் பொன்னம்பலமாக இருக்கட்டும், டக்ளஸ் தேவானந்தாவாக இருக்கட்டும், அல்லது சுமந்திரனாக இருக்கட்டும், அனைவரும் பொய்தான் கூறிக்கொண்டிருக்கிறார்கள். அரசியல் பொய் கூறியே தீர வேண்டும். வணக்கம் Lanka four ஊடக நேயர்களே, மீண்டும் ஒரு சிறப்பு செய்தியோடு சந்திக்கின்றோம். இந்த செய்தி இளம் செழியன் ஐயா அவர்களை தொடர்பானது. அதாவது இப்பொழுது வரைக்கும் ஐயா இளஞ்செழியன் அவர்களுக்கு மரியாதை அனைவரும் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அது அரசியல்வாதிகளாக இருக்கட்டும், தமிழர்களோ சிங்களவர்களோ இஸ்லாமியர்களோ படித்தவர்களோ அல்லது பாமரர்களோ அனைவரும் அவருக்கு ஒரு மரியாதை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அது நிச்சயமாக அது அவருடைய தீர்ப்புகளின் ஊடாக வந்ததும், அதே வேளையிலே அந்த தராசு நீதி வழங்குகின்ற அந்த தராசை வைத்திருக்கின்ற மாதாவிற்கு துரோகம் செய்யாமல் அவர் தமிழ், சிங்களம், இஸ்லாமியம் என்று பார்க்காமல் தீர்ப்புகளை வழங்கியதாக நாங்கள் வந்த பாதையிலே நாங்கள் அறிந்த, பார்த்த, புசித்த ஒரு உண்மையாக, பரிசுத்தமான வெண்மையான உண்மையாக நாங்கள் அதனை எடுத்துக்கொள்ள முடியும், எடுத்திருக்கின்றோம். ஆனால் இப்பொழுது விஷ பரீட்சை ஒன்று அவருக்கு வந்திருக்கிறது. அது Lanka four ஊடகத்தினுடைய கணிப்பின்படி அதற்கு அவர் அசைந்து கொடுக்க போவதில்லை என்பது எங்களுக்கு நூற்றுக்கு இருநூறு மடங்கு அவர் மீது நம்பிக்கை இருக்கிறது. அவர் அப்படி அசைந்து கொடுக்கவும் கூடாது என்பதுதான் Lanka four ஊடகத்தினுடைய வேண்டுகோளும். காரணம், அவர் தன்னுடைய மரியாதையை காப்பாற்றி தன்னுடைய வாழ்க்கையை முடித்து கொள்ள வேண்டும். வேறு வழியிலே மக்களுக்கு உதவி செய்கின்ற அல்லது சட்டத்துறையிலே இளைஞர்களுக்கு உதவி செய்து பல இளஞ்செழியன்களை உருவாக்க வேண்டும் என்பதுதான் Lanka four ஊடகத்தினுடைய வேண்டுகோளாக நாங்கள் முன்வைக்கின்றோம். ஆம், அர்ச்சுனா அவர்கள் அரசியலுக்குள் இழுப்பதற்காக ஒரு சில செவிகளை செவிகளை வழங்கியதை நாங்கள் பார்த்திருக்கின்றோம். அவர் இழுப்பதற்கு பல காரணங்கள் இருந்தன. அவரோட சுத்தமான கரம் என்பதால் அவரை இழுக்கலாம் என்று நினைத்திருக்கிறார். ஆனால் அவர் அரசியலுக்குள் இழுத்து தள்ளி சாக்கடையில் விட நினைத்தாரே தவிர, நிச்சயமாக அவர் அவரை அழைத்து தனக்கொரு எடுபடியாக அல்லது தன்னோடு சேர்ந்து தான் ஏதோ இளஞ்செழியன் ஐயா அவர்களுடைய ரேஞ்சில் இருப்பதாக, தரத்தோடு இருப்பதாக நினைத்து அவர் அவர் இளஞ்செழியன் ஐயா அவர்கள் வர வேண்டும், அரசியலுக்கு வர வேண்டும் என்று கேட்டிருந்தார். மிக தப்பான ஒரு அபிப்பிராயம், தப்பான ஒரு அணுகுமுறை, தப்பான ஒரு அழைப்பிடல் என்றுதான் நாங்கள் Lanka four ஊடகம் அதனை கருதுகிறது. காரணம், தற்கால அரசியல், அதாவது உலக நாட்டிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற தற்கால அரசியல், அது அரசியல் அல்ல, அரசியல் சாக்கடை. அங்கே நல்லவர்களும் நீந்துவார்கள், கெட்டவர்களும் நீந்துவார்கள். யார் கரை சேர்வார்கள் என்று நாங்கள் பார்க்கின்ற பொழுது, கரை சேருகின்ற பொழுது அந்த சேற்றை, அந்த அரசியல் நாற்ற சேற்றை அவர்கள் மீது படிந்து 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 அவர்களும் ஒரு அழுக்கான அரசியல்வாதிகளாக மாறிவிடக்கூடும். அதற்கு உதாரணம் சி வி விக்னேஸ்வரன் ஐயா அவர்கள். நாங்கள் பார்த்த விடயம், உயர் நீதிபதியாக இருந்து பின்னர் தமிழரசு கட்சியினுடைய வேண்டுதலுக்கு தலை சாய்த்து அவர் ஏதோ மக்களுக்கு தொண்டு செய்யலாம் என்று வந்து அதன் பிற்பாடு அபிவிருத்திக்கு வந்த பணத்தை திருப்பி அனுப்பியதாக அவர் ஒரு கையால் ஆகாதவன் என்ற பெயரை அவருக்கு சூட்டப்பட்டது. அதுவும் அவரோடு இருந்தவர்களால் சூட்டப்பட்டது. அதனுடைய காரணங்களை அவர் பல தடவை கூறியிருந்தும் அந்த தவறு அல்லது அந்த அழுக்கு அவர் மீது பூசப்பட்டது. சரி, அடுத்து பார் லைசன்ஸ், அந்த மதுபான கடை உரிமம், அதன் ஊடாக தான் ஒப்புக்கொண்டார். ஒரு வறிய குடும்பம் ஒன்றுக்கு, கணவனை இழந்த ஒரு குடும்பத்திற்கு நான் சிபாரிசு செய்தேன். அவர் நீதிபதி, அவர் ஒத்துக்கொண்டிருக்கிறார். ஆனால் பலர் பெற்றுவிட்டும் பெற்று வாங்கி வித்துவிட்டும் ஒப் ஒத்துக்கொள்ளாமலும் இரண்டு தலை நாகங்கள் போல அசைந்து கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. சரி, அது ஒரு புறம் இருக்க, இளஞ்செழியன் ஐயா, ஆம், ஏன் அரசியலுக்கு வரக்கூடாது? வந்து என்ன செய்ய போகின்றார்? அந்த அரசியலுக்குள் வந்து தான் இவ்வளவு காலமும் பெற்ற நன்மதிப்பையும் பேரையும் புகழையும் மக்களிடையே இருக்கின்ற ஒரு நம்பிக்கையும் கெடுத்து கொள்ளப் போகின்றார். காரணம், அவர் இங்கே வந்து அரசியல் இந்த சாக்கடையில் நீந்த முடியாது. அவருடைய கொள்கை வேறு, இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற அரசியல் வேறு. சரி, வந்து விட்டார், ஒரு கதைக்கு நாங்கள் வைத்துக் கொள்வோம். வந்தால் அதன் பிற்பாடு இவரால் என்னத்தை சாதிக்க முடியும்? இப்பொழுது இருக்கின்ற அரசியல் தமிழ் அரசியல்வாதிகளை விட எதை சாதிக்க முடியும்? பொய் கூற மாட்டார். ஆனால் அரசியலுக்குள் பொய் கூறியே தீர வேண்டும். அனைவரும் பொய் கூறிக்கொண்டுதான் இருக்க, அர்ஜுனாவாக இருக்கட்டும், ஸ்ரீதரனாக இருக்கட்டும், கஜேந்திரகுமார் பொன்னம்பலமாக இருக்கட்டும், டக்ளஸ் தேவானந்தாவாக இருக்கட்டும், அல்லது சுமந்திரனாக இருக்கட்டும், அனைவரும் பொய் தான் கூறிக்கொண்டிருக்கிறார்கள். அரசியல் பொய் கூறியே தீர வேண்டும். இந்த அரசியல் சாக்கடையில் நீந்துவதாக இருந்தால் அவர்கள் பொய் சொல்லியே தீர வேண்டும். ஆ சரி, ஒரு கதைக்கு அரசியலுக்குள் இளஞ்செழியன் ஐயா வந்து விட்டார், வெற்றி பெற்று விட்டார். இவரால் என்ன செய்ய முடியும்? செம்மணி புதைகுழியில் நடந்த அந்த துன்பியலான சம்பவங்கள், அங்கே புதைக்கப்பட்ட உண்மைகள், அந்த சோகங்கள், அந்த சட்ட விரோதமான செயல்களுக்கு தட்டி கேட்டு நீதி பெற்று கொடுக்க முடியுமா? கடைசி வரையும் முடியாது. அவர் அரசியலுக்குள் வந்துவிட்டால் இவர் நீதிபதி அல்ல, இவர் கீழே இருக்கின்ற, இவர் வினாவுகின்ற, இதனை தட்டி கேட்கின்ற அளவிற்கு இவருடைய இவருக்கு பதில் கூறுவதற்கும் அதற்கு நீதி கூறுவதற்கும் இலங்கை அரசியலிலே அது தயாராக இல்லை. இலங்கை அரசு இலங்கை அரசு இருக்கின்ற அந்த தரம், இலங்கை அரசு இருக்கின்ற பலம் மற்றும் இலங்கை அரசு அந்த தட்டி கேட்பதற்கு பின்னால் இருக்கின்ற அந்த குற்றவாளிகளுடைய பலம், இவை அனைத்தும் இவரை நசுக்கிவிடும் அல்லது கெட்ட பெயரை ஏற்படுத்திவிடும். சரி, அடுத்தது தமிழர்கள் விரும்புகின்றது போல வடக்கு கிழக்கு இணைப்பை செய்ய முடியுமா? நிச்சயமாக முடியாது. இவரால் என்ன செய்ய முடியும்? இவரால் அறிக்கை அறிக்கை இட முடியும், அல்லது அறிக்கை வாசிக்க முடியும், அல்லது அறிக்கை சமர்ப்பிக்க முடியும், எல்லாம் செய்ய முடியும். இவர் நீதிபதி அல்ல, இவரால் அதுவும் செய்ய முடியாது. பதிமூன்றாவது திருத்த சட்ட திருத்த சட்டம் அதுவும் அவரால் முடியாது. போர்க்குற்றம் இவரால் முடியாது. அப்படியானால் எதற்காக இளஞ்செழியன் அவர்கள் அரசியலுக்கு வர வேண்டும்? மக்கள் எதற்காக கொண்டு வர வேண்டும்? என்ன சாப்பாடு போடுவாரா? அல்லது பட்டினி உள்ளவர்களுக்கு ஏதாவது கொடுப்பாரா? அல்லது ஆளுங்கட்சியோடு இணைந்து செயற்படுவாரா? ஆளுங்கட்சியோடு இணைந்து செயற்பட்டு மக்களுக்கு தற்கால சூழலுக்கு உதவி பெற வேண்டும், உதவி செய்ய வேண்டும் என்று முனைந்தால் அவருக்கு துரோகி பட்டத்தை சூட்டுவதற்கு உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் இருக்கிற ஃபேக் ஐடிகள், போலி முகநூல் கணக்குகளிலே நடாத்துகின்றவர்கள், பல ஊடகவியலாளர்கள், பல பச்சோந்தியாக இருக்கின்ற தமிழ் சிங்கள இஸ்லாமிய அரசியல்வாதிகள் அவருக்கு துரோகி பட்டத்தை சூட்டுவார்கள். அவர் அந்த தருணத்திலேயே சி வி விக்னேஸ்வரன் ஐயாவை விட அவர் கெட்ட ஒரு பட்டத்தோடு அல்லது ஒரு அழுக்கான பட்டத்தோடு விலக வேண்டியிருக்கும், அல்லது அவர் தொடர வேண்டியிருக்கும். இது தேவையா இவருக்கு? இளஞ்செழியன் ஐயா அரசியலுக்கு வருவதாக இருந்தால் நிச்சயமாக மும்மதம், அதாவது நான்கு மதத்தையும் ஒன்றிணைத்து செயல்படுகின்ற ஒருவராக இருக்க வேண்டும். ஆனால் நடைமுறைக்கு ஒவ்வாத, நடத்த முடியாத பல விடயங்களை இவர் முன்வைக்க முடியாது. முன்வைக்காமல் விட்டால் தமிழர்கள் துரோகிகள் என்பார்கள், முன்வைத்தாராக இருந்தால் சிங்களவர்கள் இவரை துரோகி என்பார்கள். இப்படியான சூழ்நிலை இலங்கை போய்கொண்டிருக்கிறது, ஆட்சி போய்கொண்டிருக்கிறது. அனுரா அவர்கள் இவ்வளவு தூரம் பொதுவாக எல்லோரையும் அரவணைத்து செல்ல வேண்டும் என்ற ஒரு திட்டத்தோடு தன்னுடைய அரசியலை நடாத்தி கொண்டிருக்கிறார். இருந்தாலும் அவரால் அசைய முடியாத அளவிற்கு, குற்றங்களை தட்டி கேட்க முடியாத அளவிற்கு திண்டாடி கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. எனவே இளஞ்செழியன் ஐயாவை சில வர்த்தகர்கள், பிரபல வர்த்தகர்கள், வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் இளஞ்செழியன் ஐயா வந்தால் உதவி செய்வேன் என்று கூறியிருக்கிறார்கள். நிச்சயமாக அது கண்மூடித்தனமாக, தெரியாத்தன்மையாக, அறியாமையோடு அவர்கள் பேசுகிற பேச்சு. அதற்கு இவர் தலை சாய்த்தாராக இருந்தால் அடுத்தவர்களுடைய அரசியல் அழைப்பிற்கு தலை சாய்க்காமல் இவர் தன்னால் முடிந்தவரை இளஞ்செழியன்களை உருவாக்க வேண்டும் என்பதே Lanka four ஊடகத்தினுடைய அசைக்க முடியாத ஒரு நோக்கமாகவும் ஒரு உறுதியான அவர் முன்பாக நாங்கள் வைக்கின்ற ஒரு விண்ணப்பமாகவும் இருக்கிறது. ஆம், தொடர்ந்தும் இளஞ்செழியன் ஐயா அவருடைய ஒரு சில செய்திகளை நாங்கள் காவி பெறுவோம். இன்னும் அவரை பற்றி இளஞ்செழியன்களை இலங்கையிலே உருவாக்க வேண்டும். அது தமிழர்கள் மாத்திரமல்ல, தமிழர்கள், சிங்களவர்கள், இஸ்லாமியர்கள், பரங்கியர்கள், இவர்கள் அத்தனை பேரிலேயும் இளஞ்செழியன்களை இவர் இலங்கையிலே உருவாக்குவதுதான் இவர் செய்ய வேண்டிய முக்கியமான பொறுப்பாக இருக்கிறது. இது இளஞ்செழியன் ஐயா அவர்களுடைய காதிலே எட்டும் வரை தயவு செய்து பகிருங்கள். இந்த கொள்கை, நாங்கள் இந்த அலசிய அலசல், எங்களுடைய இந்த பார்வை உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவு செய்து கீழே காமெண்ட்ஸ் பாக்ஸில் உங்களுடைய கருத்துக்களை எழுதுங்கள். தயவு செய்து மீண்டும் மீண்டும் கூறுகிறோம், தமிழ் என்பது பரிசுத்தமானது. நாங்கள் தமிழை தமிழாக உச்சரிக்க வேண்டும், தமிழாக பேச வேண்டும். சில உச்சரிப்புகள் தவறாக இருந்தாலும் தமிழ் கருத்துக்கள் மாறக்கூடாது. ஆனால் ஆபாசமான வார்த்தைகளை தமிழில் எழுதாதீர்கள். ஒற்றை வள நீ, நான், அவன், இவன் என்ற வார்த்தைகள் எழுதாதீர்கள். எழுதினீர்களாக இருந்தால் எங்களுக்கு பிரச்சனை இல்லை. அதை பார்ப்பவர்கள் உங்கள் மீது ஒரு காட்புணர்வோடு உங்களுள் வைத்திருக்கின்ற மரியாதை குறைவாக நினைப்பார்கள். அதற்கு ஃபேக் ஐடி எழுதினால் அது ஏதோ ஒரு வகையில் உங்களை தாக்கும் என்பதுதான் எங்களுடைய பணிவான வேண்டுகோள். இனி நீங்கள் எழுதுகின்ற எழுத்துக்களிலும் கீழே குறிப்பிடுகின்ற கொமெண்ட்ஸிலும் இருக்கிறது. உங்கள் கருத்துக்களை கொமெண்ட்ஸ் பாக்ஸில் நீங்கள் குறிப்பிடுங்கள். அதே வழியில் நம்முடைய நம்முடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். பெல் பட்டனை அழுத்துங்கள். உடனடியாக இப்படியான செய்திகள் உங்களுக்கு கிடைக்கும். எமது முகநூல் பக்கத்தையும் லைக் செய்ய மறக்காதீர்கள். Lanka four ஊடகம், இலங்கையன்.
சுவிட்சர்லாந்துல வீடு வாங்க போறீங்க, இல்ல ஆல்ரெடி உங்களுக்கு அங்க வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனியூவல் பண்ணி மாத்தி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீன்ல தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விற்கணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.